இது ஒரு குடும்ப ஜெபம். தினமும் இந்த ஜெபத்தை உங்களது இல்லத்தில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் சாத்தான் உண்டாக்கும் சண்டை, குழப்பம், நோய், வறுமை, பிரிவினை, பயம், துக்கம் போன்ற அனைத்தையும் களைந்து இயேசுவின் வெற்றி, சமாதானம், ஆசீர்வாதம் நிறைவதற்கான ஜெபம். பரமபிதாவே, எங்கள் குடும்பத்தை உமது வல்லமையான கரங்களில் ஒப்படைக்கின்றோம். சாத்தான் எங்கள் வீட்டில் பிரிவினை, சண்டை, சந்தேகம், சோகம், வறுமை, நோய் எதையும் கொண்டு வர முயன்றாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் அதை நாங்கள் மறுக்கிறோம் அப்பா என்று சொல்லுங்கள். அப்பா, உமது சிலுவையின் வெற்றியால் சாத்தானின் சக்தியை உடைத்து விட்டீர். அந்த வெற்றி எங்கள் வீட்டிலும் நடக்கட்டும். ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு மனதிலும் உமது பரிசுத்த ஆவி வாழட்டும். எங்கள் குடும்பத்தை சுற்றி உமது தேவதூதர் பாளையமிட்டு பாதுகாப்பார்களாக. எங்கள் குழந்தைகளின் வாழ்வு, எங்கள் வேலைகள், எங்கள் உறவுகள் அனைத்தும் உமது கைகளில் இருக்கட்டும். இனி எங்கள் குடும்பத்தில் சாத்தானுக்கு இடமில்லை. சமாதானமும் அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான் நிறைந்து இருக்க கடவது. தேவன் சொல்லிய பைபிள் வசனத்தை வாசிப்போம். யாக்கோபு எழுதிய அதிகாரம் 4 வசனம் 7இல் சொல்லப்பட்டது போல், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடங்கள், சாத்தானுக்கு விரோதம் பண்ணுங்கள், அப்போது அவன் உங்களிடத்திலே இருந்து ஓடிப்போவான். இந்த வசனம் சொல்லுவது என்னவென்றால், நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தால் சாத்தான் நம்மிடம் எந்த அதிகாரமும் எடுத்துக்க முடியாது. நாம் அனைவரும் உயிருள்ள தேவனின் பிள்ளைகள் என்று சொல்லவே அவன் அலறிக்கொண்டு ஓடுவான்.